சித்தரின் வாக்கு நினைவில் வைத்துக்கொள். நினைத்தது நடக்கும் வரை அறிவே பெரிதாக தெரியும். நினைத்தது நடக்காத போது நம்பிக்கையே பெரிதாக தெரியும். எதிர்பாராதது நடந்துவிட்டால் தெய்வம் பெரிதாக தெரியும். எதிர்பார்த்தது கிடைத்தால் அதிர்ஷ்டம் பெரிதாக தெரியும். திறமை செயல் இழந்து போகும்போது விதி பெரிதாக தெரியும். பெரிதாக தெரிந்தது எல்லாமே சிறிதாகும் போது உன்னை உனக்கு தெரியும். உன்னை உனக்கு தெரியும் போது உன்னுள் இருக்கும் கடவுள் பெரிதாக தெரியும். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும், எண்ணம் போல் வாழ்க்கை. சித்தர்கள் வாக்கு, சிவன் வாக்கு என்பார்கள். இறைவன் ஆற்றல் மிக்கவர்கள், இறைவனுடன் தொடர்பு கொண்டவர்கள். ஒரு மனிதனுக்கு தெய்வீகத்தை அடைய வழிகாட்டியவர்கள் சித்தர்கள். ஓம் நமச்சிவாய வாழ்க! நாதன் தாழ் வாழ்க! இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க!